Online இருக்கட்டும், தமிழ் பத்திரிகை ஒன்றாவது வாங்கி படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு ஆதரவு கொடுங்க. அதாவது தமிழ் பத்திரிகை வந்து தமிழ் இந்த நாட்டில் வந்து நிச்சயமாக வந்து இன்னும் இருக்கணும்.
உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பத்திரிகை உலகத்திலே வாழ்வது என்பது மிக மிக கஷ்டம். அதுவும் எழுத்துலகத்திலே வந்து வாழ்வது என்பது சிரமம். பல ஆசிரியர்கள் நான் ஆச்சரியப்படுகின்றேன், எப்படி இத்தனை புத்தகங்கள் எழுதுங்கன்னா, ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு 5 வருஷம் முக்கி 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 எழுதி கடைசி இப்பதான் வெளியீடு செஞ்சேன்.
மலாக்கா முத்துகிருஷ்ணன் அவர்கள் இந்த நாட்டில் பெரும்பகுதியான தன்னுடைய வசந்த காலங்களை அர்ப்பணித்து தமிழுக்காக வாழுகின்றவர்.
வந்து சொல்லியிருந்தாரு, இங்கே வந்து இந்த விழாவை நடத்தி கொடுங்கன்னு சொல்லி திரு சொன்னார். நான் சொன்னேன், நான்லாம் தமிழில் அவ்வளோ ஒரு அதாவது தமிழ் ஆர்வம் உள்ளவர். அது எழுத்துக்கள் இது இன்றைக்கி வந்து ஒரு சேலஞ்ச். அதாவது என்ன ஒரு சேலஞ்சுனா, இன்றைக்கும் 3 பத்திரிக்கை காலையில் வாங்குகிறோம். சில சமயத்தில் பத்திரிக்கை பெரட்டி பார்க்கறது இல்லை. எதுக்காகன்னு அதையும் சொல்லிடுறேங்க. பத்திரிகைகளில் வந்து தலைப்பு செய்தியில் நல்ல நல்ல செய்திகள் வரணும். திடீர்னு பார்த்தா குஷ்பு வீட்டில் நாய் செத்து போச்சு, அது தலைப்பு செய்தியாக இருக்குது. கோச்சிக்காதீங்க, இங்கே வந்து ஊடக நண்பர்கள் ரொம்ப பேர் இருக்கீங்க. அதாவது பத்திரிக்கை வந்து தமிழ் பத்திரிகை இன்றைக்கி புலனம், அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து ரொம்ப பேர் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் பத்திரிக்கை வாங்கிட்டு இருக்கீங்க. இங்கே கொஞ்சோண்டு கை தூக்குங்க, ஆன்லைனில் பார்க்குற ஆளுங்க, பத்திரிக்கை ஆன்லைனில் பார்க்குற ஆளுங்க. அதாவது தமிழ் பத்திரிகை தமிழ் இந்த நாட்டில் இன்னும் வளரணும்னா நம்ம நிச்சயமாக வந்து ஆன்லைன் இருக்கட்டும், தமிழ் பத்திரிகை ஒன்றாவது வாங்கி படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு ஆதரவு கொடுங்க. அதாவது தமிழ் பத்திரிகை வந்து தமிழ் இந்த நாட்டில் வந்து நிச்சயமாக வந்து இன்னும் இருக்கணும். தமிழ் பத்திரிகை வந்து அதாவது என்னென்னா, இதுக்கு வந்து இந்த தமிழ் தெரியலனாலேங்க வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு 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 புரியாது உங்களுக்கு. அது அது அந்த தமிழில் வந்து சுவாசிக்கக்கூடியவங்களுக்கு தான் இது தெரியும். தமிழை வந்து அதை சுவாசிக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த தமிழோட அருமையை தெரியும். அது சில பேர் இங்கே விட்டுட்டோம். திரு டேவ் இருக்கார், இங்கே அச்சு இருக்கார், சகோதரர் அச்சுவும் இருக்கார். சாரி, மற்ற இங்கே நண்பர்கள் ரொம்ப பேர் இருக்கீங்க, பேரை விட்டுட்டோம், மன்னிச்சுக்குங்க. எதுக்காக இது சொல்லணும்னா, தமிழ் கல்வி, தமிழ் பள்ளிக்கூடம், தமிழ் நான் வந்து ஆங்கில பள்ளியில் தான் சென்ட் சேவியர்ஸில் படித்தேன். இருந்தாலும் பிஓஎல் கிளாஸ்க்கு போனோம். பிஎல் கிளாஸ் போனேன். தமிழ் வாத்தியாரும் வீட்டுக்கு வந்திருந்தார். ஸோ அதனால் தமிழ் படிப்போம், எழுதுவோம். இப்போ ரொம்ப அதிகமாக உள்ளவர்களுக்கு வந்து இந்த ஒரு ஆற்றல் இல்லாமல் இது என்னன்னு தெரியல. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு அரசாங்கம் வந்து அரசியல்வாதிகள் நீங்கள் இருக்கீங்க, தத்துவ ரவி போன்றவர்கள்லாம் சிரிக்கிறாரு சொன்னாங்க. ஸோ இது வந்து தமிழ் வந்து இது எங்கேயோ வந்து நம்ம இங்கே நீங்கள் இங்கே இந்த மண்டபத்தில் பாதி வந்து தமிழ் அறிஞர்கள் தான். நிச்சயமாக தமிழ் அறிஞர்கள் தான் இந்த முக்கால்வாசி இந்த மண்டபத்தில் இருக்கிறீர்கள். இந்த தமிழுக்குள்ள இதை வந்து அன்றைய காலத்தில் வந்து நம்ம பத்திரிகையை பார்க்குறாருந்தா காலையில் வந்து ஆதி சார் என்ன எழுதியிருக்காருன்னு தான் பார்ப்போம். ஒரு வேகம், அன்னைக்கு ஒரு வேகம் இருக்கும். ஆதி ஏதாவது என்ன எழுதியிருக்காருன்னு. ஸோ அந்த எழுத்தை வச்சு தான் நம்ம வந்து அன்னைக்கு வந்து டாக்டர் சாமுவேல் ஆஃபீஸ் போவோமா வேணாமான்னு இருக்கும். அன்னைக்கு சூடு எப்படி இருக்கும், அங்கே வித்தியாசமாக இருக்கும். இது வந்து அனுபவித்தவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு காலையில் பத்திரிக்கை திறந்தோன்னே ஒரு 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 சுறுசுறுப்பாக நெருப்பாக தான் இருக்கும். அது நெருப்பாக தான் சொல்லுவாங்க எல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல எழுத்தாளர் ஆதி சார். இந்த மாதிரி நிச்சயமாக இங்கே எல்லாம் வந்து இப்போ வந்தவங்களாம் ஆதியோட சில நண்பர்கள்லாம் இங்கே இருக்கீங்க. அவரோட பயணம் பண்ணவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க இங்கே, ஆதி சாரோட பயணம் பண்ணவங்க. ஸோ இந்த மாதிரி தமிழுக்கு வந்து இந்த இந்த அதாவது மலையாண்டி வந்து ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். அதையும் அங்கே கோலாலம்பூரில் வந்து புஸ்தக வெளியீடு பண்ணியிருந்தார் மலையாண்டி சகோதரர் மலையாண்டி. அப்புறம் மற்ற இடத்துங்கள்லாம் பண்ணியிருந்தார். இந்தியாலேயும் போய் வெளியிட்டிருந்தார் மலையாண்டி. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இந்த தமிழை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்நாட்டில் தமிழ் வளரணும், தமிழ் கல்வி வளரணும். முடிஞ்சால் எல்லோரும் இந்த ஆன்லைனில் தான் இருப்பீங்க எல்லா பத்திரிகைகளும். முடிஞ்சால் ஒரு தமிழ் பத்திரிக்கை வாங்கி அவசியமாக வாங்கி படிங்க. படிக்கலைனாலும் பரவாயில்ல, சும்மா ஒரு பத்திரிக்கை வாங்கிருங்க. சரியாங்க, நன்றி.
நாட்டிலே வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்திரிகை உலகம் என்பது இன்று ஊடக உலகமாக மாறிவிட்டது. இது எத்தனை ஊடக உலகம் என்று கேட்டால் நான் என்னுடைய புத்தக வெளியீடு செய்யும் போது தான் தெரிந்து கொண்டேன், ஏறத்தாழ 25 தமிழ் ஊடக உலகமே இருக்கின்றது என்று. ஆனால் அந்த காலத்தில் பத்திரிகை உலகம் என்று வந்த பொழுது பல நல்ல எழுத்தாளர்கள், முருகு சுப்பிரமணியம் போன்ற, விவேகானந்தன் போன்றெல்லாம் நல்ல பெரிய எழுத்தாளர் இருந்தார். ஆனால் அன்று நம்முடைய அமரர் ஆதிகுமணன் அவர்கள் நுழையும் பொழுது அவர் ஒரு சாதாரண எழுத்தாளராக வந்தார்.
அந்த எழுத்து ஆந்தல் என்று, எழுத்து வேந்தல் என்று அவருக்கு எப்படி கிடைத்தது என்றால், பத்திரிகை உலகத்தில் எழுத ஆரம்பித்த பொழுது தான் அவரை கண்டுகொண்டார்கள். அவரை ஒவ்வொரு எழுத்தும் முத்தான எழுத்து என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் வீர எழுத்துக்கள், மக்களை தூண்டக்கூடிய எழுத்துக்கள், அவருடைய அந்த தூண்டுதலை வீர வசனங்களை கூட சில நேரங்களிலே நம்முடைய மறைந்த அமரர் தான் ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்கள் தடுத்திருக்கின்றார். கட்சியின் ஒற்றுமை, சமுதாய ஒற்றுமை கருதி எழுதியிருக்கின்றார். அதையும் அவர் செய்திருக்கின்றார். மனதில் பட்டதை செய்ய வேண்டும் என்று நினைத்த நேரத்திலே செய்ய முடியாமல் செய்ததும் சில காரணங்கள் உண்டு. ஆனால் அவர் எழுதிய காலத்திலே பத்திரிகை வாங்கி படித்தவர்கள் அதிகம் என்பதை மறந்து விடாதீர்கள். தமிழ் பத்திரிகை அந்த நேரத்தில் தான் உயர்ந்த 3 பத்திரிகை போட்டா போட்டி இருந்தாலும் அவர் ஆரம்பித்த தமிழோசை என்ற அந்த பத்திரிகை முதலில் வந்த பொழுது அதற்கு ஒரு வேகம் வந்தது. அது மூடு விழா செய்த பிறகு மலேசிய நண்பனுக்கு அதை விட வேகமான வளர்ச்சி வந்தது. அதன் பிறகு மக்களோசை இருந்தது. ஆனால் இன்று 3 பத்திரிகைகள் இருந்தாலும் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பத்திரிகை உலகத்திலே வாழ்வது என்பது மிக மிக கஷ்டம். அதுவும் எழுத்துலகத்திலே வந்து வாழ்வது என்பது சிரமம். பல ஆசிரியர்கள் நான் ஆச்சரியப்படுகின்றேன், எப்படி இத்தனை புத்தகங்கள் எழுதுங்க. நான் ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு 5 வருஷம் முக்கி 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 எழுதி கடைசி இப்பதான் வெளியீடு செஞ்சேன். சில பேர் என்ன கேட்டால் 100 புக்கு விட்டுருக்கேன், நான் 50 புக்கு இப்போ ஒருத்தன் அன்னைக்கு போறேன், ஒருத்தர் வந்து 7 புக்கு ஒன்னா கொடுக்குறாரு படிங்கன்னு சொல்லி. புத்தகங்கள் படித்து வாங்குவது என்பது எல்லோரும் பழக்கப்பட்டவர்கள். ஆனால் பக்கங்களை புரட்டுவார்களா அல்ல படிப்பார்களா என்பது எனக்கு உண்மையிலே தெரியாது. அது எனக்கு உண்மையிலேயே அதை உங்க மனசாட்சி விட்டுறேன். ஏன்னா நம்ம வாங்கிட்டு போவோம். நான் அந்த கூட என் புத்தகத்தை கூட நான் என்ன நினைச்சேன்னா சும்மா ஒரு படங்களா போட்டு, ஏன்னா நான் புத்தகம் வாங்கும்போது ரொம்ப மொத்தமாக இருந்தேன்னா படிக்க பயப்படுவேன் நான். ஆனால் நல்ல புத்தகங்கள்லாம் படிச்சிடுவேன் நான். ஆனால் புத்தகங்களை படங்களை போட்டால் மக்கள் அப்படி புரட்டிக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் என்னுடைய புத்தக வெளியீடு செய்யும் போது நண்பர் மாறன் என்ற ஒரு நல்ல நண்பர், அவர் வந்து பத்திரிகை அலுவலகம் நடத்துகிற பத்திரிகையில் நம்முடைய புத்தக வெளியீடு அலுவலகம் நடத்துகின்றார். நம்ம டத்தோ ராமா அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நண்பர். அந்த மாதிரி அவர் சொன்னார், சார் உங்களை பற்றி இல்லை, நீங்கள் வந்து படங்கள் போட்டு எழுதுனா எல்லாரும் பார்ப்பாங்க, படத்தை பார்த்துட்டு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு 20 வருஷம் கழிச்சு எவனா ஒருத்தன் தேடுறான், யாரா ஒருத்தன் வாங்கினா, ஒரு பாஸ்கரன் ஒருத்தன் இப்போ சொன்னார் நம்ம கவிஞர் அவர்கள், நீண்ட கால நண்பர் பாஸ்கரன் 50 வருஷம் சேவை புரட்டி பார்க்கும்போது ஒரு புத்தகம் இருந்தால் தான் சார் அது வந்து எழுத்துக்கு அவங்க ரிசர்ச்சுக்கு தேவைப்படும் என்ற போது எனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன ஐடியா தான் நான் எழுதினேன். ஆனால் பட்ட துன்பம் உங்களுக்கு தெரியும்.
நிகழ்ச்சி சிறப்புற அமைவதற்கு திரு மலாக்கா முத்துகிருஷ்ணன் அவர்கள் இந்த நாட்டில் பெரும்பகுதியான தன்னுடைய வசந்த காலங்களை அர்ப்பணித்து தமிழுக்காக வாழுகின்றவர். அவரை சிறப்புப்படுத்துவது இந்த நெகிரி மாநில எழுத்தாளர் சங்கம் பெருமை கொள்கிறது. அடுத்து தமிழ் பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை சென்று பட்டதாரியான வழக்கறிஞர் திரு சிவராமன் அவர்களே, இவர்களை இருவர்களையும் நாம் பெருமைப்படுத்துகின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு மிக நெருக்கமாக இந்த நாட்டில் தலைசிறந்த கவிஞர்களில் ஒருவரான தீப்பொறி பொன்னுச்சாமி அவர்களின் புதல்வி பொன் கோகிலம் அவர்களே, அவர்களை சுற்றியுள்ளவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இவங்கெல்லாம் எங்களுக்கு சிறப்பு சேர்த்தார்கள். ஆக இந்த ஆதிக்குமணனை பற்றி நண்பர் மலையாண்டி ஒரு கவிதை கேட்டிருந்தார் நெடுநாளைகளுக்கு முன்பு. அதை இப்பொழுது என்னை வாசிக்க சொல்லியிருக்கிறார். என் உயிரில் நனைந்துளவும் நண்பா, ஆதிக்குமணன் என்னுடைய நண்பன். என் உயிரில் நனைந்துளவும் நண்பா, ஜோதி இலகின்ற பேரழகின் பிறப்பே, வாழும் பன்னுயிரில் பிணைந்திருக்கும் தமிழை பின்னி பாலோடு தேன்கலந்த குமணராசா, பொன்னரங்கில் பூவரங்காய் புன்னகைத்து புலனுறுக்கும் தாய்மனத்தின் தவமே, என்றன் கண்ணுறங்கி கிடந்தாலும் கனவில் உன்றன் கருணை முகம் வந்தென்னை கிளறுதையா. ஆதிக்குமணன் என்னுடைய நெருக்கமான நண்பர். அவருக்கு இது ஒரு நன்றி கடன் போல இந்த நிகழ்ச்சியை செய்வதிலே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். வயது 80, அதனால காத்து குறைவு, பேச்சு அவ்வளோ அதிகமாக பேச முடியலை. இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறது குறித்து நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.